இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் எண்பத்தி ஒன்று வசனம் ஏழு. நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன், இடி முழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நெருக்கத்துல நீ என்னை கூப்பிட்ட, நான் உன்னை தப்புவிப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரம் அல்ல, இடி முழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு தருவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தினமும் இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரைக்கும் ஆஹ் கூகுள் மீட்டில் ஜெபங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அநேக நபர்கள் எங்களோடு இணைந்து அந்த ஜெபத்தில் அட்டன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. குடும்ப ஆசீர்வாதம், குடும்பத்துக்காக ஒவ்வொரு காரியங்களுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். அதுல ஒரு சகோதரர், அவருக்கு திருமணம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா திடீரென ஆஹ் அவங்களுடைய துணைவியாய் வரப்போகிற அந்த சகோதரருடைய அம்மா பலவீனப்பட்டு கைகள் கால்கள் செயலிழந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்பொழுதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த பிரதர் கூகுள் மீட்ல அந்த ப்ரேயர்ல ஜாயின் பண்ணும்போது அந்த ஜெப விண்ணப்பத்தை அவர் தெரியப்படுத்தினார். எனக்கு நெக்ஸ்ட் வீக் மேரேஜ் இருக்கு, ஆனா திடீரென என்னுடைய மாமியா சிக்காயிட்டாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, எந்த பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பிரியமானவர்களே, யாருன்னு தெரியாது, ஆனால் கூட இருந்த எல்லாரும் எங்களோடு சேர்ந்து நாங்கள் எல்லாரும் அந்த தாயாருக்காக பாரத்தோடு ஜெபித்தோம். கர்த்தர் அற்புதத்தை செய்தார், கர்த்தர் அதிசயத்தை செய்தார். கடந்த நாளில் அந்த சகோதரர் நன்றி சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி மெசேஜ் அனுப்பியிருந்தார். நீங்க எல்லாரும் ஜெபித்தீர்கள், திருமணம் அழகாய் ஆச்சரியமாய் நடந்தது. என்னுடைய மாமியார் நடக்க முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்பொழுதோ கொஞ்சம் கொஞ்சம் நடக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆண்டவர் அற்புதத்தை செய்திருக்கிறார். ஜெபித்த உங்கள் யாவருக்கும் நன்றி என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். பிரியமானவர்களே, திடீரென நம்முடைய வாழ்க்கையில வருகிற நெருக்கம், திடீரென ஏற்படுகிற ஒரு பிரச்சனை, என்ன பண்ணுவோம் அப்படின்னு நம்ம திகைத்து போகிறோம். ஆனால் ஜெபம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். தேவ சமூகத்துல நீங்கள் அமரும் போது, கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் வாசலை திறப்பார், பிரச்சனைகளை மாற்றுவார். அதான் இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நெருக்கத்துல நீ கூப்பிட்ட, நான் உன்னை தப்பு வைப்பேன். அது மாத்திரம் அல்ல, நான் உன்னை விடுவித்து உன்னுடைய வாழ்க்கையில ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நெருக்கமான சூழ்நிலையில, கண்ணீரின் பாதையில பல பிரச்சனைகளோடு கடந்து வந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு நல்ல வார்த்தையை தந்திருக்கிறீரப்பா. இந்த நெருக்கமான சூழ்நிலையில நீ என்னை கூப்பிடுவ, நான் தப்பு வைப்பேன், உன்னை நடத்துவேன், உன்னை விடுவிப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறீரே. ஒவ்வொரு குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துகிறபடினால ஸ்தோத்திரம். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், வியாபாரங்கள், கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடினால ஸ்தோத்திரம். கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தாவே, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க. நல்ல பிரசவத்தை கர்த்தர் தருகிறபடினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. திருமணம் ஆக வேண்டிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடினால ஸ்தோத்திரம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கடன் பாரங்கள், நெருக்கங்களை மாற்றுங்க ஆண்டவரே. தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திங்கப்பா. பொருளாதாரங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, குடும்பங்கள்ல சமாதானம் உண்டாகட்டும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும்படியாய் ஜெபிக்கிறோம். அற்புதங்கள், அதிசயங்களை கர்த்தர் காண பண்ணுவீராக. அரசாங்க தேர்வு மற்றும் பல எக்ஸாம்ஸ் எழுதியப்பா எப்படியாவது லைஃப்ல முன்னேற வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.